நீங்களும் நானும் இந்த இடத்துல வர்றதுக்கு என்ன சும்மா சாதாரணம் நினைச்சீங்களா? இந்த இயேசுவை தெரிஞ்சுக்கிட்டது சாதாரணம்னு நினைச்சீங்களா? ரட்சிக்கப்பட்டது சாதாரணமா? ஞானஸ்நானம் எடுத்தது சாதாரணமா? கிடையவே கிடையாது. ஒரு நாள்ல எத்தனை பைபிள்கள் கொடுக்கப்படுது தெரியுமா? ஒரு நாள்ல எத்தனை பேருக்கு பிரசங்கம் பண்ணப்படுது தெரியுமா? ஒரு நாள்ல எத்தனை பேருக்கு தனித்தனியா போய் சுவிசேஷம் அறிவிக்கப்படுது தெரியுமா? ஆனா சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிற எல்லாரும் ரட்சிக்கப்படுறது இல்லை. ஒவ்வொரு நாளும் எத்தனை அற்புதங்கள் கர்த்தர் செய்றார் தெரியுமா? அற்புதம் பெற்றுக்கொண்ட யார்? அற்புதம் பெற்றுக்கொண்டதுல நிறைய பேர் ஆண்டவரை ஏற்றுக்கிட்டது இல்லை, ஆண்டவரை ஏற்றுக்கிட்டது இல்லை. சுவிசேஷம் அறிவிக்கப்பட்ட நிறைய பேர் ஆண்டவரை ஏத்துக்கிட்டது இல்லை. செய்தி கேட்கிற எல்லாரும் ஆண்டவரை ஏத்துக்கிட்டது இல்லை. நம்ம குடும்பத்திலேயே இன்னைக்கும் ஆண்டவரை நேசிக்கிறவங்க இருக்கிறாங்க, செய்தி கேட்கிறவங்க இருக்காங்க. ஆனா இன்னும் அவங்க யாருக்குள்ள பலப்படலைன்னா ரட்சிப்புக்கு நேரா வரல. இன்னும் நிறைய பேர் ஞானஸ்நானம் கூட எடுக்கல. இன்னும் நிறைய பேர் ஆண்டவரை சொந்த ரட்சகரா கூட ஏத்துக்கல. ஆனா ஆண்டவர் பாருங்க, அத்தனை வம்சங்கள் உங்களை சுற்றி இருக்கும் போது அவர் உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்டு பேர் சொல்லி அழைத்து அவருடைய பிள்ளைகளாய் மாற்றி எப்ராயிமாய், எப்ராயிமே இவ்வளோ தூரம் நம்மளை கொண்டு வந்த கர்த்தர், இந்த உலகத்திலிருந்து இப்படி வேறு பிரித்து எடுத்த கர்த்தர் உங்களை எப்படி சிஸ்டர் கைவிடுவாரு? எப்படி பிரதர் கைவிடுவாரு? நம்ம தற்கொலை பண்ணி சாக வேண்டியவங்க அல்ல. நம்ம ஒன்றும் இல்லாம சாக வேண்டியவங்க அல்ல. நம்ம சகிக்கிற ஒன்றும் நமக்கு ஒவ்வொன்றும் கிரீடம். நம்ம தாங்குகிற ஒவ்வொன்றும் நமக்கு கிரீடம். நம்ம சமாளிக்கிற ஒவ்வொன்றும் கிரீடமா மாறும். அதற்கு கர்த்தர் அங்கீகாரத்தை கர்த்தர் வைக்கிறார். தற்கொலை எண்ணம் உங்களுக்குள்ள எப்படி வருது? சாகலான்னு உங்களுக்கு எப்படி தோணுது? மரிக்கலான்னு உங்களுக்கு எப்படி தோணலாம்? சூசைட் பண்ணலாம் நீங்க எப்படி அந்த தாட் உங்களுக்குள்ள வருது? நீ எவ்வளவு நீங்க எவ்வளவு வேல்யூபிளான ஒரு பர்சன், நீங்க எவ்வளவு எவ்வளவு கனத்துக்குரிய ஒரு ஆள். உங்களை உங்களுக்கு உங்களை மீட்டெடுத்த ரத்தம் சாதாரணமான ரத்தமா? எவ்வளவு விலையேற பெற்ற ரத்தம். கிறிஸ்து நமக்கு ஜீவனா இருக்கிறாரே, நம்ம பரலோகத்துக்குரியவர்கள். உங்களை என்னையும் பார்க்கும்போது பிசாசு நடுங்குது பிரதர், நடுங்குது சிஸ்டர். பிசாசுக்கு வேற யாரு மேலையும் கவனம் இல்ல, நம்ம மேலதான் கவனம். அதனாலதான் நமக்கு சோதனை கொடுக்கிறான். இவ்வளோ பெரிய ஆசீர்வாதமான இந்த ஜனமாகிய நம்ம சின்ன சின்ன விஷயத்துக்காக, உலக விஷயத்துக்காக இந்த வாழ்க்கை வேண்டான்னு நினைக்கலாமா? ஆண்டவரை தூசிக்கலாமா?
முடிக்கலாமா? நீங்க நீங்க சொல்லணும், நம்ம எவ்வளோ பெரிய காரியத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறாரு, எவ்வளோ பெரிய விலையேற பெற்றவர்கள். ஹல்லேலூயா. நிறைய பேருக்கு தெரியாது, சுத்த உங்களுக்கு சுத்தி இருக்கவங்களுக்கு தெரியாது, அதை குறித்து கவலைப்படாதீங்க. இனி உங்க வாயிலிருந்து நான் சாகணுன்ற எண்ணம் வரக்கூடாது, அந்த வார்த்தை வரக்கூடாது உங்க வாயிலிருந்து. அப்படி ஒருவேளை அந்த வார்த்தை வந்துச்சுன்னா தயவு செய்து இன்னைக்கு மன்னிப்பு கேளுங்க. தெரியாம சொல்லிட்டேன் ஏசப்பா, தெரியாம சொல்லிட்டேன் ஏசப்பா. இங்க வயசான பாட்டிய காலில் தட்டி மிதிச்சு சாப்பாடு தட்டை அப்படியே உருட்டி காலில் தட்டி சாப்பிடுன்னு சொன்ன அந்த தாய், அந்த வயசான அம்மா இங்கிருந்து கண்ணை மூடி பரலோகத்துல மாளிகையில போய் உட்கார்ந்துட்டு இருக்குது. அப்படி நெற்றியில கிரீடங்களோட உட்கார்ந்து இருக்குது. இந்த உலகத்துல இருக்கிற பெத்த பையனுக்கு அந்த அம்மாவை பற்றி என்ன எவ்வளவு வேல்யூன்னு தெரியல, சொந்தக்காரங்களுக்கு தெரியல. ஆனா பரலோகத்துல தூதர்களுக்கு பரலோகத்திற்கு தெரியும் இவங்க எவ்வளவு வேல்யூ உள்ள பர்சன் அப்படின்னு தெரியும். அதனால நான் நம்புறேன் பரலோகத்திற்கு தெரியும் உங்களை குறிச்சு தெரியும். அதனால நீங்க வாழணும், வெற்றி உள்ள ஒரு சந்ததியை பெற்றெடுக்கணும். நீங்க எப்ராஹிம், நீங்க எப்ராஹிம். இப்ப இந்த மூணு ஆசீர்வாதத்தையும் சொல்லிட்டே எழும்பி நின்னு ஜெபம் பண்ண போறோம். ஒன்னு, நம்பர் ஒன், ஹல்லேலூயா, எப்ராஹிம் சட்டப்படி மனுஷனுடைய சித்தப்படி இல்ல வம்சாவளியாய் அந்த ஆசீர்வாதத்துக்குள்ளே வர முடியாவிட்டாலும் அந்த ஆசீர்வாதத்திலே இணைக்கப்பட்ட ஒருவன், சேர்க்கப்பட்ட ஒருவன், அந்த ஆசீர்வாதத்திலே அவனுக்கும் ஒரு பங்கு இருக்கிறது, முக்கியமான பங்கு இருக்கிறது. ஹல்லேலூயா. இன்னி நெஞ்ச தட்டி தலையை நிமிர்ந்து பார்த்து அப்படி சொன்னவங்க முன்னாடி நிறைய நிறைய ஆண்டவருடைய பிள்ளைங்க தலை நிமிர்ந்து அவர்களுக்கு சரிக்கு சமமாய், அவர்களுக்கு சரிக்கு சமமாய், இன்னும் அவர்களை விட ஒரு படி மேல, ஒரு மடி மேல. புரியுதா? எத்தனை பேருக்கு ஆமோதிக்கிறீர்கள்? ஒரு படிக்கு மேல ஆண்டவர் உங்களை கொண்டு போய் உட்கார வைக்க போறாரு. யார் உங்களை பார்த்து சொல்ல முடியும்? யார் சொல்ல முடியும் நாங்க தான் ரொம்ப பெரிய ஆளுன்னு? கர்த்தர் சொல்றாரு. ஹல்லேலூயா. அவங்க வம்சா வம்சமாய் தொடர்ந்து கொண்டே இருந்தாலும் இடையில உங்களை கர்த்தர் கொண்டு போவாரு. அவர்களை பார்க்கலும் ஆண்டவர் உங்களை சாட்சியாய் நிறுத்துறதற்கு கர்த்தர் வல்லவர். நம்பர் டூ, இரண்டாவதாக இந்த எப்ராஹிமுடைய தலையின் மேல் இருக்கிற இரண்டாவது ஒரு மிகப்பெரிய அபிஷேகம் என்ன அப்படின்னு சொன்னா, நிறைய பேருடைய விருப்பத்தை தாண்டி வளர்கிறவன் தான் எப்ராஹிம். அப்பாவுடைய விருப்பத்தை தாண்டி வளர்கிறவன் தான் எப்ராஹிம். ஹல்லேலூயா. ஈசாக்கு பாருங்க, தகப்பனாருடைய ஈசாக்குனுடைய மகன் தாவீது பாருங்க, தகப்பனாருடைய அந்த விருப்பத்தை தாண்டி முன்னேறவர் தானே தாவீது. அதனால கர்த்தர் உங்களுக்கு சொல்றாரு, உங்க மேல ஆண்டவருக்கு பெரிய கரிசனை இருக்குது, நீங்க தாண்டி வளர்வீங்க. எந்த இடத்துல நீங்க பிளெஸ்ஸிங்கா இருக்கிறதுக்கு விருப்பம் இல்லைன்னு நினைக்கிறாங்களோ எந்த இடத்துல நீங்க நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ, எந்த இடத்துல இவங்க இவங்கள மேல விட வேலை வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ, நான் நம்புறேன் நீங்க எப்ராஹிமா மாறிட்டீங்கன்னா, நீங்க எப்ராஹிமா மாறிட்டீங்கன்னா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, அவங்களுடைய விருப்பத்தை தாண்டி உங்களை வளர பண்ணுவார். விருப்பத்தை தாண்டி உங்களை வளர பண்ணுவார். ஹல்லேலூயா. பத்து பேரை நிக்க வச்சு நீங்களும் ஒருத்தர் நிக்கிறீங்க. ஒரு கிஃப்டை வச்சிருக்கிறாங்க, யாருக்கு கொடுக்கலான்னு ஒருத்தர் கேட்கிறாரு. கேட்டோன்னா அங்க இருந்து ஒருத்தர் சொல்றாரு, யாருக்கு வேணாலும் கொடுங்க, இவனுக்கு மட்டும் கொடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்றாருன்னு வச்சுங்களேன். யாருக்கு வேணாலும் கொடுங்க, இவனுக்கு மட்டும் கொடுத்துறாதீங்க. அப்ப அங்க இருக்கிற ஒருத்தர் டிசைட் பண்ணுவாரு, ஏய் பொருள் என் கையில இருக்குது, வாங்கினது நானு, அது என்னுடையது, நான் யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்க வேண்டான்னு எனக்கு தெரியும். நான் நம்புறேன், கொடுக்க வேண்டான்னு சொல்ற அத்தனை பேர் மத்தியிலையும் நான் இவனுக்கு தாண்டா கொடுப்பேன், இவனுக்கு தாண்டா கிடைக்கும், இந்த பிள்ளைக்கு தாண்டா. கைகளை தட்டி ஆதான மர ஆதாரமா கர்த்தர் உருவாக்குறார், சீர்படுத்துகிற ஆண்டவர், ஸ்திரப்படுத்துகிற ஆண்டவர். ஆயத்தமாகுங்க, இந்த நூறு நாட்களும் ஆயத்தமாகுங்க. உங்களுடைய ஆண்டவர் உங்களை தொண்ணூறு வயசு வரைக்கும் உட்கார வைக்க போறாரா, நூறு வயசு வரைக்கும் இருக்க போறீங்களா எனக்கு தெரியல. ஆண்டவருடைய வருகை எப்ப வரும், அதுக்கு முன்னாடி கூட வரலாம், எனக்கு தெரியல. ஆனா எனக்கு ஒண்ணு தெரியும், நீங்க உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் நீங்க வெற்றியா வாழ்றதற்கு இந்த நூறு நாள்ல கர்த்தர் உங்களை ஆயத்தப்படுத்துறாரு. இந்த ஹண்ட்ரட் டேஸ்ல உங்களை ஆயத்தப்படுத்துறாரு. இந்த இந்த ஹண்ட்ரட் டேஸ நீங்க அற்பமா நினைச்சிடாதீங்க. இந்த ஹண்ட்ரட் டேஸ்ல ஆண்டவர் சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தையும் இது ஒரு நாள் கதை கிடையாது, இது நம்முடைய வாழ்நாள் முழுக்க சந்ததியா தொடர போகுது. இதை நீங்க விசுவாசிங்க, இது நடக்கும். அவருடைய வார்த்தை பெண் மான்களை ஈனும்படி செய்யும். அவருடைய வார்த்தை காதேஸ் வனாந்தரத்தை அதிர பண்ணும். கைகளை மேல உயர்த்தி, இயேசுவே நீர் என்னை எப்ராயிமாய் தாத்தானா மரஹதரம். சத்தத்தை உயர்த்தி எப்படி எப்படி கைவிடுவார் ஆண்டவர், என்னை சீர்படுத்துகிறவர். தாதாராமா, இந்த நூறு நாட்களும் அவருடைய வார்த்தை ஒவ்வொரு நாளும் புதுமை புதுமையா எனக்கு நேராய் கடந்து வந்துட்டே இருக்குது. இந்த சத்தம் எந்த வீட்டுல தொனிக்குதோ, எந்த காதுகள்ல தொனிக்குதோ, ஆமேன். ஆன்லைன்ல லைவ்ல இருக்கிற அன்பு பிரதர் சிஸ்டர், தாய் தகப்பனே, இல்ல இல்ல, ஆண்டவர் உங்க மேல பெரிய திட்டமே வச்சிருக்கிறாரு. நீங்க எப்ராயிம். உங்க மூத்த மகன் ஒரு எப்ராயிம், உங்க மகள் ஒரு எப்ராயிம், உங்க சின்ன மகன் ஒரு எப்ராயிம், உங்க சின்ன பொண்ணு ஒரு எப்ராயிம். ஹல்லேலூயா.